பூரி மசாலாவிற்கு தேவையான பொருட்கள்: கடுகு, பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி, வேக வைத்து மசித்த உருளைக்கிழங்கு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சதும் கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடணும். அப்புறம் பெரிய வெங்காயம் போடணும். பெரிய வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டையும் போட்டு நல்லா வணக்கணும். அப் அப்புறம் பூண்டு போடணும். பூண்டு நல்லா வணக்கணும். அடுத்து தக்காளி போடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வணக்கணும். அடுத்ததாக மஞ்சள் போடணும். அடுத்ததாக உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சதை நம்ம போட்டுடணும். அடுத்ததாக தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கணும். தேவைக்கேற்றாற்போல் தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை பொடி பண்ணது போட்டுக்கணும். பொட்டுக்கடலை பொடி பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் நல்லா கிண்டணும். அந்த கட்டி இல்லாத மாதிரி கிண்டிக்கணும். அடுத்ததாக அடுத்ததாக தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கணும். அப்புறம் மூடி வச்சு ஒரு வேகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கணும். அப்புறம் நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். சிம்மில் வச்சு தான் நம்ம வேக வைக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். இப்போ பூரி மசால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மூடி வச்சு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆகிடும். அப்புறமா சாப் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை போட்டு தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், அவ்வளவுதான்ப்பா, பூரி மசால் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம பூரி மசால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து சர்வ் பண்ணிடலாம். Thank you friends.